மூணு வருஷம் ஆகி நாங்கெல்லாம் எங்களுக்கு நகையை வச்சு நகை எக்ஸ்ட்ரா வச்சு சாப்பிட்டுக்கிறாங்க இந்த பேங்க்ல இருக்கிறவன். அதுக்கு அதை மாத்தி கேஸ் போட்டான். கேஸ் போட்டு எங்களை ஒரு நாலு தடவை கோர்ட்டுக்கு இழுத்துக்கிறாங்க.
எங்களுக்கு வந்து பணமெல்லாம் கட்டிட்டோம். பணம் கட்டி பதிமூணு வருஷம் ஆகுது. பதிமூணு வருஷம் ஆகியும் எங்களுக்கு வந்து நகை தரல.
கேஸ் கேஸ் சும்மாவே கேஸை போட்டு எங்களை ஹியரிங் பண்ணி போயிருக்கிறாங்க சார். எக்ஸ்ட்ரா வச்சு தின்னுக்கிறான் பேங்க்ல அவனே கையெழுத்து போட்டு நோட்ல.
சின்னவங்களெல்லாம் ஒண்ணும் பண்ணல. நாங்கெல்லாம் போய் இப்ப கோர்ட்ல இருந்து பதில் சொல்லணும் சார். இப்போ
பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் வங்கியில் அடமானம் வைத்த நகையை பணம் கட்டியும் தராதால் ஆத்திரமடைந்த மக்கள்.
இப்படி ஏமாத்திட்டு வராங்க சார். இன்னைக்கு கொடுக்குற நாளைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு வராங்க.
பணத்தை கட்டி பன்னெண்டு வருஷம்
எஸ்ஐ வந்து என்னன்றாங்க, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
எங்களுக்கு இன்னும் நகை கொடுக்க மாட்டேன் எங்களை சத்தாக்கிறாங்க.
நடு ரோட்டில் இரண்டு பைக்குகளை நிறுத்தி செய்த ஷாக்கிங் செயல். ஸ்பாட்டுக்கு விரைந்து வந்த காக்கி சட்டைகள்.
சார் சார் பதிமூணு வருஷம் பணம் கட்டியா சார்.
பணம் கட்டி
என்ன நடவடிக்கை எடுக்கு சார் எங்களுக்கு?
கிளைமாக்ஸில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்.
மாதிரி நாளைக்கு என்னால் அலைய முடியாது. ஸோ அதனால அவங்க ஆர்டர் தர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. முடியிற ஸ்டேஜ்ல இது மாதிரி பண்ணிட்டு இருக்க வேண்டாம். கண்டிப்பா முடியும். ஜேஆர் மேடம் வேற லீவ்ல இருக்காங்க. அவங்க ஏதோ ஹெல்த் இஷ்யூ இருந்தாங்க.
மேடம் விடுங்க மேடம், நான் கலெக்டர் ஆஃபீஸ்ல பாத்துக்கிறேன் போயிட்டு. மேடம் மேடம் மேடம், நான் கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு அங்க பாத்துக்கிறேன். கலெக்டர் கிட்ட ஒரே அடியா லீவு லீவுன்னா அப்புறம் என்ன மேடம் ஆகுறது?
இதே மாதிரியே வாயில கேட்டு
அதெல்லாம் முடியாது மேடம்.
மரியாதை எங்க சார்? மரியாதை போய் எவ்வளவு நாள் ஆகுது? மரியாதை மூணு தடவை கொடுத்து கொடுத்தா மரியாதை போயிட்டு இருக்குது எங்களுக்கு.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெரிய கசிநாயக்கன்பட்டி பகுதியில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி ஒன்று உள்ளது. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட நபர்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக அங்கு நகையை அடமானம் வைத்ததாக தெரிகிறது. மேலும் வங்கியில் பணியாற்றிய மகேந்திரன் என்பவர் கையெழுத்து போட்டுவிட்டு நகையை அதிக பணத்திற்கு வைத்து மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு சஸ்பெண்டும் செய்யப்பட்டுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு நிலையில் தாங்கள் பணமும் கட்டியுள்ளோம், ஆனால் நகையை கொடுக்கவில்லை, உடனடியாக நகை வேண்டும் என்று கூட்டுறவு சார்பதிவாளர் கோகிலா என்ற பெண்மணியிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் நடுரோட்டில் பேருந்து வரும் வழியில் இருசக்கர வாகனங்களை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் அவர்கள் அங்கிருந்து கிளம்பி சென்றனர். மேலும் பொதுமக்கள் நகையை மீட்டுக் கொடுத்தால்தான் அங்கிருந்து செல்வோம் என்று அலுவலகத்திற்கு வெளியே காத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது.